ஈஸியாக ட்ரேட் பண்ணுறது யாரால் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேடிங்னு இல்லைங்க, லைஃப்பில் எந்த விஷயத்தில் அவசரப்பட்டாலும் பத்து ரூபா ப்ராஃபிட்டில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதே மைனஸ் பத்து ரூபா வரும்போது ஒரு சின்ன கான்செப்ட்டு என் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் அது வந்து நான் ஒன் டே எடுக்கிற கிளாஸை எண்பதாயிரம் ரூபாய்க்கு கேம்ப்ளிங் ஆக்கிட்டாங்கங்க. கேம்பிளிங் கிடையாது, அதை பிஸ்னஸாக பண்ணுங்க. நிறைய மென்டார்ஸ் இருக்காங்க, நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, நிறைய ட்ரேடிங் புக்ஸ் இருக்கு.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் அப்படின்னா நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள்லாம் இருக்கும். ஸோ சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு அவங்க தேடும்போது சில பேருக்கு வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைகள்லாம் இருக்கும். அதோட சேர்த்து பயமும் இருக்கும். இன்னும் சில பேர்களுக்கு வந்து ஆசை மட்டும் இருக்கும், ட்ரேடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற தெளிவான ஒரு விஷயங்கள் தெரியாது. இது மாதிரி நம்ம நமக்கு இருக்கிற சந்தேகம், பயம், ஒரு ஆசை, இதெல்லாம் நம்ம எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட தெளிவாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரேட் ஜீனியஸோட ஃபவுண்டர் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க யகவன்?
எப்படி சார்? நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார்? இப்போ ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பண்ணணுங்கிற ஆசை மட்டும்தான் இருக்குது. ஆனால் அது ஒரு பயமும் நிறைய சேர்ந்து வருது. இன்னொரு சில சில பேருக்கு வந்து டஃப்பான ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஏன் ட்ரேடுங்கிற ஒரு விஷயம் கஷ்டமாக தெரியுது?
லாஸை பார்த்து பயப்படுறது தான், கஷ்டம்லாம் கிடையாது. அதாவது ட்ரேடுங்கிறது ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோர், அதாவது எங்கே இருந்து வேணால், ஒரு ரூம்லேயும் சரி, இல்லை எந்த பிளேஸில் இருந்தாலும் பண்ணலாம். So it's very easy. ஆனால் அதுக்கு குறிப்பிட்ட டைம் செலவிடணும். ஆனால் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த பொறுமை. அந்த பொறுமை இல்லைன்னா ட்ரேடிங்கில் பயம் வரும். அவசரப்பட்ட அது ட்ரேடிங்னு இல்லைங்க, லைஃப்பில் எந்த விஷயத்தில் அவசரப்பட்டாலும் கண்டிப்பாக இழப்புன்னு ஒன்று இருக்குங்க. அதனால் பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா ட்ரேடிங்கையும் சக்ஸஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ட்ரேடிங்கை சக்ஸஸ் பண்ணவே முடியாது யாகவன்.
கண்டிப்பாக ஒரு ஒரு ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது நீங்கள் டிப்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுப்பீங்க?
அதுதான் உண்மை. ஈஸியாக ட்ரேட் பண்ணுறது யாரால் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பர்ட்டால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு எக்ஸ்பர்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ராப்பரான நாலேஜ், ப்ராப்பரான ப்ராக்டிஸ் அண்ட் then ப்ராப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
இந்த மூணு விஷயமும் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க ஒரு நாளில் வந்ததோ, ஒரு மாதத்தை வந்ததோ, ஒரு வருஷத்தை வந்ததோ இல்லை, அவங்களுடைய பாதைகள் தான்.
ம்
ஸோ அந்த வழித்தடங்களை அவங்க பட்ட அனுபவங்கள் தான் வந்து அது மூணு வருஷமா இருக்கலாம், நாலு வருஷமா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் பத்து வருஷம் ட்ரேடிங் ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்து ஈஸியாக நான் இங்கே வரல, ஆனால் இப்போ என்னால் ட்ரேடை ஈஸியாக இருக்க முடியும். ஒய்? நான் ஒரு மார்க்கெட்டை க பார்த்தேன் அப்படின்னா மார்க்கெட்டோட டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் ஒரு நாலஞ்சு டைம் ஃப்ரேமை வச்சு மார்க்கெட் இந்த டைரக்ஷன் தான் பண்ணணும்னு என் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவேன். அதேமாதிரி நடந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் சாட்டிஸ்ஃபைடாக ஆயிருக்காங்க. சி, அது ஈஸியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மார்க்கெட்டோட அண்டர்ஸ்டாண்டிங் என்கிட்ட இருக்குது. பட் நிறைய பேர் என்னன்னா சும்மா ஒரு Chart பார்க்குறாங்க, ஒரு பை கேண்டல் வந்துச்சா பை போடு, செல் கேண்டல் வந்துச்சா செல் போடு, மினிமம் எங்கே அதாவது ஸ்டாப் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, லாஸை கட் பண்ணுற இடத்துக்கு போய் தான் ஸ்டாப் லாஸ். அந்த ஸ்டாப் லாஸை எங்கே வைக்கணும்னு ஒரு கூட ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்டாப் லாஸே வைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஹியூமன் பீயிங்கோட சைக்காலஜி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு ப்ராஃபிட் அக்செப்ட் பண்ணுறோ அதே அளவுக்கு லாஸை அக்செப்ட் பண்ண, லாஸை பார்க்க மைனஸை பார்க்க பார்க்க இல்லை போயிடும் இல்லை போயிடும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ரூபா ப்ராஃபிட்டில் இருக்கும்போது நல்லாயிருக்கும், அதே மைனஸ் பத்து ரூபா வரும்போது திருப்பி ஜீரோக்கு போயிடும், அதே மைனஸ் இருபது ரூபா வரும்போது திருப்பி ஜீரோக்கு போயிடும்.
நான் அதை பற்றி தான் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
அந்த அந்த இது இறங்க இறங்க, அதாவது லாஸுக்கு வெயிட் பண்ணுற நம்ம ப்ராஃபிட்டுக்கு வெயிட் பண்ண மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக என்னோட கேள்வி கூட, என்னோட அடுத்த கேள்வி கூட அதுதான்.
பத்து ரூபா எடுத்துட்டு வெளியில வந்துடும், ஆனால் அது வந்து நூறுரூவாய்க்கு போயிருக்கும்.
இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரேட் பற்றி நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் விளக்கங்கள் கொடுத்தாலும் அதை நம்ம ட்ரை பண்ணுறோம், அதாவது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும்போது பயமும் சேர்த்து வருது. சரிங்களா? ஏன் அந்த பயம் வருது நமக்கு?
அதான் சொன்னேன், அந்த பயத்துக்கான காரணமே லாஸை பார்க்கறது தான். ஏன்னா ட்ரேடிங்கை பற்றி ஒன்றுமே தெரியாமல் போய் இறங்கிட்டு அதை லாஸ் பண்ணி வந்துட்டா பயம் வரும். இன்னொன்று நடக்கிறது இப்போ கரண்ட்டாக நடந்துகிட்டு இருக்க சுச்சுவேஷன், நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது.
ம்
ட்ரைனிங் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஸ்கேம் நடக்குது. சீரியஸாக சொல்கிறேன், ஒன்றுமே தெரியாதவன் அவன் ப்ராஃபிட் பண்ணுறானா இல்லையா, அவன் ஒரு எக்ஸ்பர்ட்டா என்ன ஏன்னா அவன் எத்தனை வருஷம் அல்லாமல். சி, நான் வந்துட்டு நார்மலாக ஒரு பர்சனை மீட் பண்ணேன், அவரும் ஒரு ட்ரைனரா, நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். நான் எயிட்டி தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறேன். எவ்வளோ?
எயிட்டி.
எயிட்டி தௌசண்ட் சார்ஜ் பண்ணேன். எண்பதாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாரு. என்னங்க eighty thousand? Only support and resistance. ஒரு சின்ன கான்செப்ட். என் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் அது வந்து நான் ஒன் டே எடுக்கிற கிளாஸை எண்பதாயிரம் ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி மக்களாக இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியை ப்ராப்பரான வரைமுறையில் கொண்டு போகாதனால மக்கள் ரொம்ப நொடிஞ்சு போய்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா சார்ஜ் பண்ணுறதுனால மக்களுக்கு பயம் நிறையா வருதுன்றீங்க.
சார்ஜ் பண்ணியும் நீங்கள் சார்ஜ் பண்ணுங்க, ஆனால் அதுக்கான குவாலிட்டியை கொடுங்க. நீங்கள் ஒரு லட்சம் கூட சார்ஜ் பண்ணுங்க, ஆனால் அவனை ஒரு லட்சம் சம்பாதிக்க வைங்க.
ஸோ கரெக்டு தான். இப்போ என்கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபாலாம் இல்லை, நான் மாத சம்பளம் வாங்குறேன். எனக்கு என்னால் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லை இருபதாயிரம் ரூபாய் தான் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். நான் பெருசாக சம்பாதிக்க முடியுமா? நிறையா சம்பாதிக்க முடியுமா?
பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாலும் இப்போ நான் நிறையெல்லாம் சம்பாதிக்க முடியாது. அதே பத்தாயிரம் ரூபாய் ஒரு ரிஸ்க் எடுத்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம்.
இல்லை, எனக்கு ஆசை இருக்குது, நான் ட்ரேடிங்ல நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது.
If luck means If luck means நிறையா சம்பாதிக்கலாம்.
ஆ
லக்கு
லக்கு, இங்கேயும் லக்கு தான் தேவை.
இது லக்கு. பத்தாயிரம் ரூபா இருபது ரூபாய் வச்சா லக்கு. அதே பிஸ்னஸாக பண்ணணும்னா நான் பத்து லட்ச ரூபா போட்டு பண்ணேன்னா அது பிஸ்னஸ். எப்படி நான் பத்தாயிரம் ரூபா வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்? பத்தாயிரம் ரூபா வச்சு எனக்கு ஒரு லட்ச ரூபா நான் பிஸ்னஸ் எடுக்க முடியுமா? அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு என்னால் இவ்வளோ தான் ஒரு ஸ்டோன்ஸ் வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்டோன்ஸ் இவ்வளோ தான் வாங்க முடியும் அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸை நான் இவ்வளோவா ஆக்கலாம், அவ்வளோதான் முடியும். நான் இவ்வளோ ஆக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது பார்த்தா ஒரு ட்ரேடிங் கூட ட்ரேடிங் கூட வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரி தானா?
கேம்பிளிங் ஆக்கிட்டாங்கங்க. கேம்பிளிங் கிடையாது, அதை பிஸ்னஸாக பண்ணுங்க.
சார் பிஸ்னஸாக பண்ணணும்.
பிஸ்னஸ் இல்லை இல்லை பிஸ்னஸுக்குன்னு சொல்கிறேன் நான் என்ன சொல்ல புரியுதா?
சரி,
பிஸ்னஸாக பார்க்கணும்னு நம்ம என்ன பண்ணுவோம்?
ஒரு ஒரு அமௌ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமா?
ஒரு ஒரு லம்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுலேருந்து ஒரு five to ten percent returns கிடைச்சா போதும்னு நினைப்போம்ல.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நினச்சா அது எப்படி இதாகும்? கேம்பிளிங் ஆகும். ஆனால் ட்ரேடிங் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. நான் பத்து லட்ச ரூபா போடணும்னா அடுத்த நாளே இருபது லட்ச ரூபா ஆக்கணும், அடுத்த மாதமே இருபது லட்ச ரூபா ஆக்கணும். அது எப்படிங்க முடியும்?
ம்
எந்த பிஸ்னஸ்லங்க முடியும்? ஏன்னா பத்து லட்ச ரூபா மிஸ். அப்போ நீ கேம்பிளிங் தானே ஆடுறோம். ஸோ கேம்பிளிங்காகவும் ஆட முடியும், அதை பிஸ்னஸாகவும் பண்ண முடியும். அது நம்ம கையில தான் இருக்கு. பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா என்னன்னா, சி ஒரே விஷயம் தாங்க, ஒன்று வின்னு அப்படி இல்லாட்டி லாஸ். இப்போ நான் காயினை ஃப்ளிப் பண்ணேன் அப்படின்னா ஒன்று ஹெட்டு அப்படி இல்லாட்டி டைல்.
டைல்
அதே மாதிரி நான் ஒரு ட்ரேட் எடுக்கிறேன்னா ஒன்று ப்ராஃபிட் வரணும், அப்படி இல்லாட்டி லாஸ் வரணும்.
லாஸ் பார்க்கணும்.
இப்போ நான் ஒரு பத்து ட்ரேட் எடுக்கிறேன், நான் பத்து ட்ரேடில் நான் லாஸ் பண்ண போகிற ரிஸ்க் எவ்வளோங்கிறத நான் நிர்ணயிக்கணும். அந்த டென் ட்ரேட்ஸ் நான் எடுக்கிறேன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கேபிட்டல் ஒரு லட்ச ரூபாய். நான் டென் ட்ரேட்ஸ் எடுக்கிறேன்னா ஒரு ஒரு ட்ரேடுக்கும் ஆயிரம் ரூபா தான் எனக்கு லாஸ் ஆகும்னா அதை நான் தான் நிர்ணயிக்கணும். பத்து ட்ரேடில் அஞ்சு ட்ரேடு, சரி அஞ்சு ட்ரேடு வேணாம், ஆறு ட்ரேட் ஃபெயிலே ஆகுது. எவ்வளோ எனக்கு லாஸ் ஆகுது? ஆறாயிரம் ரூபாய் எனக்கு லாஸ் ஆகிட்டு போகுது. அதே நாலு ட்ரேடு ப்ராஃபிட்டு, ஆனால் நான் ஆயிரம் ரூபா லாஸ் பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் எடுக்கணும்னு தான் டார்கெட் வைக்கிறேன். நான் ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் எடுத்து ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் லாஸ் ஆகணும்னு நினைக்க போகிறதில்ல. ரெண்டாயிரம் ரூபா டார்கெட், நாலு ட்ரேடு எனக்கு டார்கெட் அடிக்குது ரெண்டாயிரம் ரூபாய். நாலு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ ஆச்சு? எட்டாயிரம் ரூபாய் ஆச்சு.
எட்டாயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆறாயிரம் ரூபா லாஸு, ப்ராஃபிட்.
எட்டாயிரம் ரூபாய் ப்ராஃபிட்.
அப்போ பாக்கி என் கையில் ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட்ல தானே இருக்கு. இப்போ இது எப்படி கேம்லிங் ஆகும்? இப்போ நான் பத்து டென் ட்ரேட்ஸ் எடுக்கிறேன், அதில் நிறைய லாஸ் பண்ணிட்டேன், நான் குறிப்பிட்ட ட்ரேட் தான் ப்ராஃபிட் பண்ணுறேன். ஆனால் நான் இங்கே ப்ராஃபிட்டபுளாக தானே இருக்கேன். அப்போ அதை ப்ராப்பராக பண்ணால்
கண்டிப்பாக. சூப்பர். இப்போ நான் ஒரு பிகினர் சார், எனக்கு வந்து ட்ரேட் பற்றி எதுவுமே தெரியாது. நான் கம்ப்ளீட்டாக ட்ரேடை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான வழி என்ன? எப்படி நான் ட்ரேட் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும்?
ஒரு ப்ராப்பராக லேர்ன் பண்ணணும் சார். அது ப்ராப்பரான ஒரு மென்டாரை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. நிறைய மென்டார்ஸ் இருக்காங்க. நீங்கள் என்னதான் சூஸ் பண்ணுங்கிறதுலாம் அவசியமே கிடையாது. நிறைய மென்டார்ஸ் இருக்காங்க, நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, நிறைய ட்ரேடிங் புக்ஸ் இருக்குது. அதை ப்ரிஃபர் பண்ணுங்க. அதை தாண்டி live டைமில் ட்ரேட் பண்ணி பழகுங்க. ஒரு உங்களோட சைக்காலஜி, எமோஷன், அந்த ஒரு ட்ரேட் எடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா, வெயிட் பண்ணலையா, அந்த ப்ராஃபிட் வர வரைக்கும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க, லாஸ், அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்க முடியும். இல்லை என்னால் வந்து ஓனாக கற்றுக்க முடியாது, எனக்கு ஒரு மென்டார்ஷிப் இருந்தால் நல்லா இருக்கும்னா ஒரு பர்ஃபெக்டான மென்டாரை சூஸ் பண்ணுங்க.
இப்போ ஒரு ஒரு கரெக்டான ஒரு பர்ஃபெக்டான மென்டாரை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் பிகினர் சார், எனக்கு ட்ரேடை பற்றி எதுவுமே தெரியாது. நான் அந்த பர்ஃபெக்டான மென்டார் யார் அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
See, it's very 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 easy. அவங்களுடைய பொட்டென்ஷியலை செக் பண்ணணும். அவங்க பொட்டென்ஷியலை எப்படி செக் பண்ணணும்னா, ஒன்று ப்ராஃபிட் அண்ட் லாஸ். ஸோ அவங்க ஒரு ட்ரேட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிஃபோர் சார்ட், ஆஃப்டர் சார்ட். இப்போ நான் எடுத்துக்கிட்ட நான் பர்ஃபெக்ட் மென்டாருங்கிறது நான் ட்ரேட் பண்ணுறதை வச்சு நான் பர்ஃபெக்ட் மென்டார்னு டிசைட் பண்ணக்கூடாது. ட்ரெயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு, அவங்களுடைய வின்னிங் ரேட் எப்படி இருக்குது. இப்போது நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்க கேமராமேன் ட்ரேட் பண்ணுறாரு, ஓகேவா? யார் வேணாலும் ட்ரேட் பண்ணலாம். ஆனால் who want to eligible mentor, யாரால் உங்களுக்கு புரிய வைக்க முடியும், யாரால ப்ராப்பரான மென்டார்ஷிப் பண்ண முடியும், அதானே மெயின் இங்கே.
நிச்சயமா.
அப்போது என்னை பொறுத்தவரையும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை பர்ஃபார்மன்ஸை யார் இங்கே போடுறா? ஸ்டூடெண்ட்ஸ்
சரி, ஓகே. நீங்கள் ட்ரெயின் பண்ணுறீங்க, உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க என்ன சொல்கிறது, அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிறாங்க, சக்சீட் ஆகிறாங்க, ஓகே. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில் போடுவாங்க.
நம்ம சோசியல் மீடியாலாம் எல்லாமே பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ நான் பிளைண்டாக போய் அதை மட்டும் நான் நம்பி பண்ண முடியாதுல்ல. எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல. ப்ராஃபிட்டபுளாக இருக்கேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சக்சீட் ஆகிறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ப்ரூஃப் இருக்கணும்ல. நான் உங்களை நம்பி நான் உங்கள்கிட்ட நான் ட்ரேட் பண்ணுறதுக்கோ இல்லை நான் ட்ரேட் கற்றுக்கிறதுக்கோ நான் வரணும். உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய சக்ஸஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் எனக்கு என்ன ப்ரூஃப் கொடுப்பீங்க?
என் ஸ்டூடெண்ட்ஸோட சக்ஸஸ் லைவ்லேயே நான் காமிப்பேன், என்னால காமிக்க முடியும்.
நான் நம்புறதுக்கு என்ன மாதிரியான ப்ரூஃப்லாம் நீங்கள் காமிப்பீங்க?
அவங்க லைவ் ட்ரேட் எடுக்கிறதே காமிக்க சொல்றேனே, லைவ்லேயே ட்ரேட் எடுத்து காமிக்க சொல்றேனே, வேற என்ன லைவ் தான்.
ம்
ஸ்டேட்மெண்ட்லாம் நான் ஸ்டேட்மெண்ட்டை ஃபேக்காக கூட நான் கிரியேட் பண்ணி தரேங்க.
ம்
என் கூட வாங்க, என் ஆஃபீஸில் நான் வேணா அரேஞ்ச் பண்ணுறேன், ஒன் டே வந்து உட்காருங்க, லைவாக ட்ரேட் எடுத்து லைவ் அக்கௌண்ட்டில் காமிக்க சொல்கிறேன். சும்மா ஸ்டேட்மெண்ட்டை காமிச்சிக்கிட்டு ஊரை ஏமாட்டிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
ப்ராஃபிட் வந்தாலும் ஹாப்பி தான், லாஸுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the game. ஆனால் அது ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுறேன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் டீச் பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் லாஸ் ஆனால் அதை அக்செப்ட் பண்ண கற்றுக்குங்க. லாஸ் ஆச்சு அப்படின்னா அது ஏன் லாஸ் ஆச்சுன்னு லேர்ன் பண்ண கற்றுக்குங்க. ஒரு ஒரு லாஸும் உங்களுக்கு லேர்னிங்கான சான்ஸ். அப்போ அதை நாங்கள் லாஸை பற்றிலாம் கவலையப்பட மாட்டோம். லாஸ் ஆனால் நீங்கள் லாஸ் ஆகுதுன்னு தான் நீங்கள் பெருமை தான் பண்ணணும். ஏன்னா நான் லைவ்ல காமிக்கிறேன் உங்களுக்கு, சும்மா வந்துட்டு நான் இதெல்லாம் காமிக்கணும்னு நான் விருப்பப்படல. நீங்கள் வாங்க, என் கூட உட்காந்துங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ட்ரேட் எடுங்க. ஸோ பாருங்க, யாருங்க ஆஃபீஸ் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரேடிங் சொல்லி கொடுக்குறா ஒழுங்கா?
கரெக்டு தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது நான் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், இல்லை நான் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு வேல்யூபிள் டைம் வந்து அதுக்கு நான் ஒதுக்க முடியாது. ஃபுல் டைமாக நான் ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஃப்ரீ டைம் இருக்கலாம், அந்த டைமில் நான் ட்ரேட் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாமே.
பண்ண முடியாதுலாம் கிடையாது, தாராளமாக பண்ணலாம்.
ம். ட்ரேடிங்னா ஃபுல்லாக அதில் இருக்கணும், நம்ம என்ன என்னோட ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, எது டவுன் ஆகுதுன்னு நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
சிம்பிள் ப்ரோ, சிம்பிள். அப்படி தான் எல்லாரும் மண்டையிலையும் ஏற்றி வச்சுருக்காங்க.
ம்.
ஓப்பனாக சொல்லட்டுமா, நான் காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு காலையிலேயே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சார்ட்டை ப்ராப்பராக அனலைசிஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஜோன்ஸ், அதாவது லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுட்டு எந்தெந்த லெவலில் என்னென்ன ட்ரேட் எடுக்கணுங்கிற மைண்டில் வச்சுட்டு அந்த ஜோனுக்கிட்ட வரும்போது ஒரு அலர்ட், ஓகேங்களா, இந்த ஜோனில் வந்தால் நான் பை எடுக்கணுமா செல் எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருக்கணும்.
ம்.
என் மைண்டில் பண்ணி வச்சுருந்தா நான் ஆஃபீஸுக்கே போக போகிறேன். அந்த ஜோனுக்கு வந்தால் ஒரு அலர்ட் வரப்போகுது. அந்த அலர்ட் வரும்போது நீங்கள் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
கண்டிப்பாக, நிச்சயமா
ட்ரேட் பண்ண மாதிரி. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணி வச்சுட்டு போங்களேன். நீங்கள் ஃபுல்லாகவே பாடிட்டு உட்காந்துருக்கணும்னு அவசியமே கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன், நான் ஃபுல்லாகவே மார்க்கெட்டை பாடிக்கிட்டு இருக்கணும் ஃபுல்லாக. நான் ஒரு ஜோன் வந்துட்டேன், அந்த ஜோனுக்கு வந்தால் ட்ரேட் எடுக்க போகிறேன், வரலையா ட்ரேட் எடுக்க மாட்டேன். அதுதானே என்னோட கோல்.
அதை முன்னாடியே ஃபீட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க.
That's it. முன்னாடி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. Trading plan, stick with your plan.
இப்போ இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு இப்போ ட்ரேட் பற்றி நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பேசிக்காக இப்போ நம்ம அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணால் ட்ரேடில் சம்பாதிக்கலாம், இதுதான் பேசிக் திங் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரேடில் சம்பாதிக்கணும் அப்படின்னா you want to success your knowledge. உங்கள் நாலேஜை நீங்கள் பீட் பண்ணணும், உங்களை நீங்கள் பீட் பண்ணணும். சி, என்னுடைய லெவல், அதாவது எப்படின்னா நான் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் ஆகுறதுக்கு என்னுடைய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலே நாலு விஷயம்தான்.
ம்.
சி, மெயினாக பார்க்குறது நான் கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். நான் ஒரு ட்ரேட் எடுக்கிறேன்னா இந்த ட்ரேட் கண்டிப்பாக டார்கெட் அடிக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏன் இல்லைன்னு கேட்கலாம். சி, நான் எப்போவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போவும் நான் ஒரு ட்ரேட் எடுத்தாலும் எப்போ வேணாலும் லாஸ் ஆகும். இப்போது நான் இப்போ காயினை சுண்டி விட்றேன்,
ஹெட் விழுமா டைல் விழுமான்னு நமக்கு தெரியாது.
தெரியாதுல்ல. அதே மாதிரி தான் நான் கஷ்டப்படுறேன், ஒர்க் பண்ணுறேன், ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை வச்சு அனலைஸ் பண்ணி மார்க்கெட் இப்படி போக போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ணுறேன்.
ம்.
ஆனால் நான் ஃபுல் ரிஸ்க்கு யூஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு தலகணை ஏறினா என் கேபிட்டல் லாஸ் ஆகிடும். அப்போது கண்டிப்பாக எனக்கு பத்து ட்ரேடில் ரெண்டு ட்ரேட் லாஸ் ஆகும். ஏன் அஞ்சு ட்ரேடே லாஸ் ஆகட்டுமே,
பத்தில் அஞ்சு லாஸ் ஆனாலும் அந்த அஞ்சில் வந்து நான் ப்ராஃபிட் கொடுத்துருவேன், நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டோட டபுளாக எடுத்துருவேன்றீங்க.
பிரச்சனை போதும், வேணாம் வேணாம், நல்லா தான் எனக்கு அதிகமாக லாஸ் ஆனால் கூட கொஞ்சம் ப்ராஃபிட் வந்தால் கூட என் கேபிட்டல் சேஃபாக நிற்க போடல,
ஸோ இப்போ ஈஸியாக அந்த ட்ரேட் விஷயத்தை கொண்டு வர முடியுதா? இப்போ லைக் வந்து இப்போ நம்ம ஸ்விக்கி, சொமாட்டோ, ஏன் ஈவன் வந்து நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி மொபைலில் யூஸ் பண்ண முடியாது ட்ரேட் விஷயத்தை?
தாராளமாக பண்ணலாமே.
ஸோ அதுக்கான பேசிக் திங் என்ன என்ன பண்ணணும்?
மொபைல்லேயே இப்போ எல்லாம் ட்ரேடிங் பண்ணலாம். ஆனால் அனலைஸ் பண்ணுறது மொபைலில் வேணான்னு நான் சொல்லுவேன். நீங்கள் ட்ரேட் எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ் ஆகட்டும், க்ளோசிங் ப்ரா ப்ராசஸிங் பண்ணுங்கள். ஆனால் அனலைசிங்க்கு சிஸ்டம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை எக்ஸ்பேண்டபிள் பண்ணி பார்க்கறதுக்கு சிஸ்டம் தான் ஹெல்ப் பண்ணும்.
மொபைலை விட நம்ம சிஸ்டமில் பண்ணுறதான் கொஞ்சம் சேஃப்ன்றீங்க.
அதாவது அனலைசிஸ்க்கு நான் சொல்கிறது ஒரு மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு.
ஆப்ரேஷன்ஸுக்கு மொபைலே பண்ணிக்கலாம். நான் வந்து பிளான் பண்ணி வச்சுட்டேன், எனக்கு அலர்ட் வந்துச்சு, இந்த ஜோனுக்கு வந்துச்சு, நான் அதை மொபைலில் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக. இப்போ நான் ட்ரேடு வந்து நான் கற்றுக்கணும், எனக்கு வந்து நான் பெருசாக செலவு பண்ணுறதுக்கு, நான் கற்றுக்கிறதுக்காக பெருசாக நான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஐடியா கிடையாது. நான் ஈஸியாக கற்றுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு ஒரே வழி யூடியூப். அவ்வளோ சோர்சஸ் கொட்டி கிடக்குது. ஃபார் ட்ரேட் ஜீனியஸே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை பொறுமையாக நிதானமாக பார்த்தாலே ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டா மட்டும் நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை நீங்கள் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த வீடியோ பார்க்க ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதமாக என்ன பண்ணுறீங்க? அதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஒரு வருஷம் ஆச்சா? அதுக்கப்புறம் ஆறு மாதம் என்ன பண்ணுறீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க. ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ மார்க்கெட்டை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் you want to give the time. Then மூணாவது வருஷத்துலேருந்து உங்கள் ப்ராஃபிட் வேறு லெவல்.
கண்டிப்பாக. இப்போ சில
ஏன்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமே மைண்ட் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம். நான் ஒரு ட்ரேட் எடுத்துட்டு நான் வெயிட் பண்ணுறேன்னாங்கிறது தான் வெயிட்.
இப்போ சில பேர் வந்து ட்ரேடுக்காக கிளாஸ்லாம் கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்களோ, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ட்ரேடிங்கான ஃபுல் விஷயங்கள் நான் கற்றுத்தரோம், ஒரு மாதத்தில் கற்றுத்தரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கவர்ச்சிகரமான ஆடில் நம்ம நிறைய பார்க்குறோம். அதெல்லாம் சாத்தியமா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்தில் டென் டேஸ்லங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஆனால் மக்கள் அதை தான் கேட்குறாங்க. அப்போ வேக வேகமாக முடிச்சுட்டு கூப்பிட்டு போவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரேட் ஜீனியஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி ஃபைவ் டேஸ் கிளாஸஸ் கொடுப்போம். ஏன்னா இப்போ we we have to plan with the five days free offline கிளாஸஸ்லாம் plan பண்ணோம். பட் அதில் வந்து ஃபுல்ஃபில்டாக கற்றுக்க முடியுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க் தான். பட் டைம் இல்லாதவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக கற்றுக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஒரு பேசிக் திங்ஸ் வந்து நம்ம நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா ஸோ அதை வச்சு நம்ம ஓனாகவே பெருசாக லேர்ன் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறீங்க, கரெக்டு தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக எஸ், அதே தான்.
ஸோ நீங்கள் இப்போ ட்ரேட் ஜீனியஸில் இதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க? ஒரு குயிக் டைமில் கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக என்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
குயிக் டைமில் கற்றுக்கணும் அப்படின்ட்டு ட்ரேட் ஜீனியஸ் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க மாட்டோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பேண்டபிள் தான் பண்ணுவோமே தவிர, ஏன்னா சி ஒருத்தவங்களை வந்துட்டு வந்துட்டாங்க, என் கிளைண்ட்டுக்கு வந்துட்டாங்க, இவங்களை முடிச்ச உடனே வெளியில் அனுப்புன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நான் நினச்சது கிடையாது. ஏன்னா என்கிட்ட வந்துட்டாங்கன்னா அவங்க திருப்தியாக வெளியில் போகணுமே தவிர வேக வேகமாக வெளியில் அனுப்பி நீ போ அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சி ஒரு ஒரு கஸ்டமருமே எனக்கு ஒரு ஒரு வேல்யூ. கஸ்டமராக நான் பார்க்கல, என்னோட ட்ரேடர், என்னோட கம்யூனிட்டி மெம்பராக தான் நான் பார்ப்பேன். இப்போ நான் ஒன்று சொல்லி கொடுக்குறேன், எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஏர்னிங்கில் எனக்கு ஒரு ஏர்னிங் இருக்குது. சும்மாலாம் யாரும் இங்கே வந்து பண்ணலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏர்ன் பண்ண வைக்கணும்.